வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். தேவை ஏற்பட்டால் இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவோம், எச்சரிக்கும் ஈரான். ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்குங்கள், டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி. ஏமனில் அமெரிக்கா வான்வெளி தாக்குதல். கருங்கடலில் தானிய கப்பல் குறி ஏவுகணை தாக்குதல் நடத்திய ரஷ்யாவின் பாம்பர் விமானம். மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு ஆறாம் திகதி இந்தியா வருகை. தேவை ஏற்பட்டால் இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என ஈரான் உயர் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸ் தலைமையில் நடத்தப்பட்ட தாக்குதல் பாலஸ்தீன மக்களின் நியாயமான நடவடிக்கையே ஆகும் எனவும், கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் மீது ஈரான் படைகள் நேர்த்தியான தாக்குதலை நடத்தியுள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஏவுகணை தாக்குதல் சர்வதேச சட்டம், நாட்டின் சட்டம் மற்றும் இஸ்லாமிய நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்டது. தேவை ஏற்பட்டால் இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த தயாராக உள்ளோம். ஆப்கானிஸ்தான் முதல் ஏமன் வரை, ஈரானில் இருந்து காசா வரை நாம் அனைவரும் எதிரிகளை எதிர்த்து போராட தயாராக வேண்டும் என்றும், லெபனான் மற்றும் பாலஸ்தீனத்தில் போரிட்டு வரும் துணிச்சலான போராளிகளே, விசுவாசமும் பொறுமையும் கொண்ட மக்களே, இந்த தியாகங்களும் சிந்தப்பட்ட இரத்தங்களும் உங்கள் உறுதியை அசைத்து விடாமல் இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் என அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசிய ஈரான் இனி பதிலடி என்றால் அது உக்கிரமாக இருக்கும் என்றும் மிரட்டல் விடுத்தது. ஆனால் ஈரானுக்கான பதிலடி உறுதி என்றே இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதையடுத்து காணொலியொன்றை வெளியிட்டுள்ள ஈரான் தங்களது அடுத்த நகர்வு விளையாட்டல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு கரோலினாவில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் மீது இஸ்ரேல் குறிவைக்கும் சாத்தியம் தொடர்பில் கேள்வி எழுப்பினால் தமது பதில் கண்டிப்பாக தாக்குதலை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அதன் தாக்கம் குறித்து பின்னர் கவலை கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் அப்படியான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுப்பது முறையல்ல என ஜோ பைடன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏமன் நாட்டில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதலை நேற்று நடத்தியுள்ளது. ராணுவ விமானங்கள் மற்றும் போர்க்கப்பல்கள் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஹவுதிகளின் ராணுவ தளங்கள், ஆயுத கிடங்குகள் உள்ளிட்டவை அழிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஏமனில் ஹவுதிகள் ஆதிக்கம் செலுத்தி வரும் துறைமுக நகரமான ஹொடைடாவில் உள்ள விமான நிலையம் மற்றும் ஹத்தீப் பகுதியில் ராணுவ தளங்கள் மீது ஏழு தாக்குதல்களும், செய்யானா பகுதியில் நான்கு தாக்குதல்களும், தாமர் மாகாணத்தில் இரண்டு தாக்குதல்களும் நடத்தப்பட்டதாக ஹவுதி ஊடகங்கள் தெரிவித்தன. காசாவில் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது கடும் தாக்குதலை மேற்கொள்ள உள்ளதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அண்மையில் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். அதேபோல் ஏமன் நாட்டில் நுழைந்த அமெரிக்க ராணுவத்தின் ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தினர். கடந்த வாரம் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் ஹவுதிகள் பொறுப்பேற்றனர். இதையடுத்து ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதிகளின் ராணுவ தளங்கள், ஆயுத கிடங்குகள் உள்ளிட்டவை மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா இயக்கிய T U twenty two M three supersonic bomber விமானம் கருங்கடலில் அவசரமாக குறிவைத்து தவறுதலாக ஒரு வணிக கப்பலை தாக்கியுள்ளது என்று பிரித்தானிய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் செப்டம்பர் பதினோராம் தேதியன்று நடந்துள்ளது. உக்ரைனின் ஒடேசா துறைமுகத்திலிருந்து இருபத்தி ஆறாயிரம் டன் தானியத்தை ஏற்றிக்கொண்டு எகிப்து நோக்கி பயணித்திருந்த அயா என்ற வணிக கப்பலையே ஒரு ஏவுகணை தாக்கியுள்ளது. ஆனால் ஏவுகணை வெடிக்காததால் பாரிய சேதம் தவிர்க்கப்பட்டிருப்பதாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தவறான குறிவைத்தல் எனவும் ரஷ்ய விமானிகள் உக்ரைனின் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் தாக்குதல்களை தவிர்க்க விரைவாக அப்பகுதியை விட்டு வெளியேறுவதற்காக அவசரமாக கப்பலை குறிவைத்ததாக பிரித்தானிய அதிகாரிகள் கூறியுள்ளனர். T U twenty two M three bomber நீண்ட தூர வெடிகுண்டுகள் மற்றும் ஏவுகணைகளால் கடல் மற்றும் தரை அடிப்படையிலான இலக்குகளை தாக்குவதற்காக வடிவமைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாலைதீவு அதிபர் முகமது முய்சு வருகின்ற ஆறாம் திகதி முதல் பத்தாம் திகதி வரை அரசுமுறை பயணமாக இந்தியாவிற்கு வருகை தரவுள்ளார். மாலைதீவின் அதிபராக பதவியேற்ற பிறகு இந்தியாவிற்கு அவர் மேற்கொள்ளும் முதல் இருதரப்பு பயணம் இதுவாகும். இதற்கு முன்பு கடந்த ஜூன் மாதம் பிரதமர் மோடி மற்றும் மந்திரி சபை உறுப்பினர்களின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக முகமது முய்சு இந்தியாவிற்கு வந்திருந்தார். சமீபத்தில் மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக மாலைதீவுக்கு சென்றிருந்தார். இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் முக்கிய கடல்சார் கூட்டணி நாடாக மாலைதீவு விளங்கி வருகிறது. இந்நிலையில் மாலைதீவு அதிபரின் இந்திய வருகை இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முகமது முய்சு தனது இந்திய வருகையின் போது ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேச உள்ளார். தொடர்ந்து பிரதமர் மோடியையும் சந்தித்து இந்தியா மாலைதீவு இடையேயான இருதரப்பு பிராந்திய மற்றும் பரஸ்பர நலன்கள் தொடர்பான சர்வதேச விவகாரங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். அத்தோடு முகமது முய்சு மும்பை மற்றும் பெங்களூரில் நடைபெறும் நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.